அன்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய R.சுந்தர் ராஜன் சார் அவர்கள் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய கேப்டன் சார் அவர்களை வைத்தும் சூப்பர் ஸ்டார் அவர்களை வைத்தும் பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் கூட தனது நண்பரான சககால இயக்குனரான பாக்யராஜ் சார் பற்றிய ஒரு பதிவை கொடுத்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியதாகவே பார்க்கப்படுகின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் டைரக்டர்ஸ் தங்களுடைய கதை என்றாலும் கூட அந்த கதை டிஸ்கஷனுக்கு குறிப்பாக இயக்குனர் பாக்யராஜ் சார் அவர்களை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய படத்திற்கு பலம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு முன்னோடியாகவே சூப்பர் ஸ்டார் அவர்கள் நெல்சன் இயக்குனர் அவர்களுடைய படமான ஜெயிலர் படத்தின் போதே அந்த படத்தின் கதை நெல்சன் சார் அவர்களுடையதாக இருந்தாலும் கூட டிஸ்கஷனிற்காக மிகப்பெரிய இயக்குனர்களை துணையோடு அந்த படத்தை வெற்றி கண்டிருக்கிறார். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.